தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் துளாராசினியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறக்கூடிய இந்த சனி பயிற்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு கிட்டத்தட்ட ஆறாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயிற்சியாக போகிறார். அது குருவுடைய வீட்டில். ஆனால் அந்த வீட்டில் ஆல்ரெடி ராகு இருக்கா, சனி ராகுடைய இணைவு கிட்டத்தட்ட ஆல்ரெடி சனி ராகுடைய இணைவு பற்றி வீடியோ போட்டிருக்கோம். பட் இருந்தால் அந்த சனி ராகு இணைவு மார்ச் மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட மே மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு ஐம்பது நாளைக்கு இருந்தாலும் கூட ராகு கேது பயிற்சி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேது லாபஸ்தானத்துக்கு போகிறது ஒரு நல்ல விஷயம். பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு ஐந்தாவது வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ராகு வர்றது ஒரு நல்ல விஷயம். எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு மே பதினாலாம் தேதிக்கு மே கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிட்டத்தட்ட அவர் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கிட்டத்தட்ட அது ஒரு நல்ல விஷயம். கிட்டத்தட்ட இந்த இத்தனை விதமான நல்ல மாற்றங்கள் மே மாதத்துக்கு பிறகு இருக்க போகுது. அதனால தான் தமிழ்ல மே மாதத்துக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த மே மாதத்துக்கு பிறகு அப்படின்னாலுமே நம்ம இந்த டைம் பீரியட்ல என்னெல்லாம் பண்ணால் அந்த மே மாதத்துக்கு பிறகு நன்மை நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ துளாராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் நம்ம பார்க்கும் பொழுது படாத கஷ்டம் படாத துன்பங்கள் பட்டு நம்ம எல்லா முயற்சியும் எடுத்துகிட்டே இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப சுமாரான வருஷமா போச்சு. இருபத்தி மூணு அப்படியே தான் போச்சு. இப்போ இன்னைக்கு இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு இப்போ ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஸ்டெடியான ஒரு சூழ்நிலை இல்லை. ஏதோ நகர்றோம், ஏதோ போகிறோம், ஏதோ வர்றோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் எதை செஞ்சாலுமே ஒரு ஏமாற்றம், எதை செஞ்சாலுமே தடை, எதை செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை, எதை செஞ்சாலும் கலகம், வம்பு வழக்கு, இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. இப்போ ஏற்பட்ட நிலையில உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல பிஸ்னஸ்லாம் நல்ல வருமானம் வருமா? கண்டிப்பாக மேக்கு அப்புறம் கண்டிப்பாக அடிச்சு சொல்கிறேன், உங்களுடைய தலை தனிப்பட்ட முயற்சிக்கு தகுந்த ரிசல்ட் கட்டாயமாக கிடைக்கும். இது வரைக்கும் கிடைக்காத ஒரு வெற்றி, இது வரைக்கும் கிடைக்காத ஒரு செல்வாக்கு, இது வரைக்கும் கிடைக்காத ஒரு புகழ் கட்டாயமாக மே மாதம் வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நூற்றுக்கு நூறு சதவீதம் புதுசாக வந்து வீடு கட்டக்கூடிய அளவுக்கு, புதிய வீடு வாங்குறதுக்கு அல்லது இடம் வாங்குறதுக்கு, புதுசாக ஒரு காரியங்கள் செய்யறதுக்கான போதிய அளவுக்கான வருமானத்தை கட்டாயமாக கொடுக்கும். கடனை கட்டாயமாக கட்டுவீங்க. ஒரு கடனில் இருந்த பிரச்சனை சரியா, அப்போ அதுக்கு தேவையான வருமானம் வரும்னா உங்களுடைய தொழில் வந்து கண்டிப்பாக ரெட்டிப்பாகும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பாசிட்டிவாக இருங்க. அப்போ அதுக்கான செயல்பாடு என்னன்னா நம்ம என்ன பண்ணணும், புதிய உத்திகளை கையாளணும். இன்னைக்கு நம்ம வந்து ஓடலாம் நினைக்கிற நேரத்தில் பத்து பேர் நம்ம முன்னாடி ஓடிட்டு இருக்கா. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா புதிய உத்திகளை கையாண்டு ஆகணும். அரைச்சமாவே அரைச்சிட்டு இருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ நீங்க நிலையான எண்ணத்தையும் நிலையான சிந்தனையும் நிலையான முறையில திட்டங்களோட பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்க பிசினஸ் நல்லா இருக்க போது. அதை மட்டும் மைண்ட்ல வச்சுங்க. அதே அளவுக்கு லாபஸ்தானத்துல கேது, சிம்மத்தில் அமர்ந்த கேது, சூரியன் வீட்டில் அமர்ந்த கேது உங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பாகிஸ்தான் வந்து புதன் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய எண்ணங்களை சீராக்குவாரு. அதே அளவுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுப்பாரு. அதே மாதிரி நல்ல சம்பள பேக்கேஜோட இடமாற்றத்தை கொடுப்பாரு. கண்டிப்பா வேலையில எந்த கவலையும் கிடையாதுங்க. நீங்க தைரியமா இருக்கலாம் துளாராசியை பொறுத்த வரைக்கும். ஆனா அதே வந்து குடும்ப சூழல்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தை உறவுக்குள்ளான சில சங்கடங்களை உருவாக்கலாம். அப்படிங்கிறதுனால அவங்களுடைய பேச்சுகளை கேளுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பெற்றோர்கள் வந்து நம்ம கூட ரொம்ப வருடம் பயணிக்க போறது கிடையாது. அப்போ அவங்களுடைய பேச்சுகளை கேளுங்க. அவங்க இறந்த பிறகு அவங்க இல்லையே வருத்தப்படுறது, அவங்க இறந்த பிறகு அவங்க நினைச்சு சாமி கும்பிடுறது முக்கியம் கிடையாது. அப்போ அவங்களுக்கு செய்ய வேண்டிய கவனம் இருக்கிறப்ப செய்யுங்க. அவங்க சொல் பேச்சு கேட்டு செய்யுங்க. ஃபேமிலி கூட இணைந்து பயணிங்க. அவங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்களை பண்ணீங்க அப்படின்னாவே அதே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோடி புண்ணியம். இந்த காலகட்டங்களில் அனுசரிச்சும் விட்டு கொடுத்தோம் நிதானத்தோட நீங்கள் போயாகணும் அப்படிங்கிறத மட்டும் ஃபேமிலியில் மட்டும் வச்சுங்க. அதே மாதிரி உங்களுடைய சகோதரர், இளைய சகோதரர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அவருக்கு செய்ய வேண்டிய ஏதாவது கடன்கள் இருந்தாலும் அல்லது அவருக்கு கேட்கக்கூடிய விஷயங்களை எதனாலும் கொஞ்சம் அவருக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் புத்திர பாக்கியத்துக்கான முயற்சி, குழந்தை பேருக்கான முயற்சி எடுக்கிறவங்க, அதே மாதிரி திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறவங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேற்குள்ள கண்டிப்பாக வந்து திருமண பேச்சுவார்த்தை எடுக்கக்கூடிய அனை நபர்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துடும். அப்படி மேலும் தள்ளி போகுதுன்னா உங்க சுயசாத திசாபதி ஃபேவரா இல்லைன்னா மட்டும் தான் தள்ளி போகும். கோச்சார ரீதியா குரு பலன் ரொம்ப அற்புதமா இருக்கு. திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறவங்க எடுக்கலாம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்கலாம். இடம் வாங்க நினைக்கிறவங்க இடம் வாங்கலாம். பழைய சொத்தை புதுப்பிக்கலாம். புதுசா ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பும் வருது. அதே மாதிரி பழைய வண்டியை வந்து கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். கண்டிப்பா நீங்க நினைச்ச அளவுக்கான ஒரு நல்ல சூழல் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. மெயினா கவனிக்கக்கூடிய விஷயங்கள் ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் ஏங்க கவனிக்கணும்னா ஐந்தாவது வீடு பூர்வீக புண்ணியஸ்தானத்துல ராகு இருந்து சனி ஆறில் அமரக்கூடிய காலம் கண்டிப்பா வந்து சின்ன சின்ன உடல் பாதைகள் தொந்தரவுகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வண்டி வாகனங்கள் இரவு நேர பயணங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். தேவையில்லாத சங்கடங்களை உருவாக்காம கொஞ்சம் கவனமா நிதானத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேக்கப் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமும் நல்ல வளர்ச்சி காத்துட்டு இருக்கு. தைரியமா இருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமான டீட்டெயிலான ப்ரெடிக்ட் பார்த்தீங்க. சனி ராகுடைய அந்த பயிற்சி, கிட்டத்தட்ட குருவுடைய பயிற்சி, தவம் சம்பந்தப்பட்ட பலன்களை பார்த்தோம். பட் இருந்துட்டாலும் கூட நிறைய பேருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கணிப்புகள் என்னன்னா வந்து உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல கிரகங்களுடைய பொசிஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுடைய செயல்பாடு ஒவ்வொரு விதத்துல இருக்கும். ஆனால் அந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சிக்கு மிக மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் சனி மாறுறதுனாலையும், ராகுகேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும் அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பட் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு உங்க சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசை நடக்குது, கிட்டத்தட்ட சனி திசையா, புதன் திசையா, ராகு திசையா, அந்த திசைக்கு என்ன புத்தி நடக்குது, அது வந்து நடப்பு திசை நல்லா இருக்கா உங்களுக்கு, அது வந்து மாராதிபதி திசையா இல்லை யோக திசையா அல்லது பாவ திசையா, அந்த திசையுடைய தன்மை என்ன, நம்முடைய யோக பலன் என்ன, நம்முடைய பிறப்பு கர்மாவுடைய பலன் என்ன, இப்ப நடைமுறை கர்மாவுடைய பலன் என்ன, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் நம்முடைய பலாபலங்கள் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பொறுத்து சில காரியங்கள் செய்யலாம், சில காரியங்கள் செய்ய வேண்டாம். இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் தான் செய்யணும், இல்லை இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடாது.
இப்படி வந்து நீங்கள் எதை உங்களுக்கான சாதகமான பலன்கள், ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரம், சாதகமான அமைப்புகள் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சாதகமான சூழல் உருவாகிற பொழுது அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், சாதகமில்லாத நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருக்கணும், இதுதான். அப்போ அதை கண்டிப்பாக உங்களோட கிளியர் கட்டாக உங்கள் சுய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் இருக்குது, கரெக்டாக ஜாதகம் ஆண்டம் நீத்தல் எல்லாம் எழுதி வச்சு பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலருக்கு இந்த கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில டேட்டா ஆஃப் பர்த் டைம் தப்பாக சொல்லியோ, அல்லது டைம் தெரியாமல் மாற்றி ஏஎம்பிஎம் போட்டோ, அல்லது சில குழப்பம் தப்பான ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக உங்கள் date of birth, time, birth place வச்சு சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் பாருங்கள். சுய ஜாதகம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் வருத்தப்படாதீங்க, நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பேஜ்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேஜ் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் பலன் முதற்கொண்டு நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம வந்து வாங்கினாலும் நம்முடைய கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதக டீட்டெயில் தெரிஞ்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜாதகத்தோட நான் எனக்கு வந்து பலனாக கேட்கணும்னு நினச்சாலும் நம்ம டேரெக்டாக வந்தாலும் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணாங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.